எங்கடா போன இவ்வளவு நேரம்?
கக்கூஸ் போயிட்டு இருந்தேன்.
கக்கூஸ் பண்ணியா? காலையில இருந்தா
சரி, என்ன கொய்யமாயன் சவுண்டு?
சவுண்டு கேட்டுச்சா? கொய்யா மொய்யான்னு நீ கக்கூஸ் பண்ண சவுண்டு தான் வெளியே கேட்டுச்சு.
வட கக்கூஸ் மாசம் சவுண்டு எப்படி இருக்கும்?
Small boss.
முத்தனா முத்தனா முத்தனா, என்னடா சவுண்டு?
நீ எங்கடா இருந்த?
நான் பாத்ரூம்ல இருந்தேனா.
கக்கூஸ் தானே சொன்ன. எவ்வளோ நேரம்?
வந்துச்சு, அடக்க முடியல, போயிட்டேன்.
சரி போ.
முத்தனா, என்னடா சவுண்டு சொல்லுண்ணா. பிரபாட்ட கேட்டேன், நீ பாத்ரூம்ல தான் வெளியே அவ்வளோ சவுண்டு கேட்கும். பாத்ரூம்னா அவ்வளோ சவுண்டாக வரும்? பாத்ரூமுக்கே கேட்காது. நான் பாத்ரூம் போனால் அவ்வளோ சவுண்டான வருது.
ஒன்றும் இல்லை போடா.
முத்தண்ணா சொல்லுண்ணா என்னன்னு.
ஏய் எஞ்சி போடா.
முத்தண்ணா சொல்லுண்ணா.
கோபாலே கம்முன்னு போடான்ட்டான்.
அண்ணா முத்தண்ணா,
டேய் என்ன வேணும் உனக்கு?
என்ன பாத்ரூம்ல இருந்து சவுண்டு எப்படி கேட்டுச்சான்னு கேட்டேன்.
இம்மா நேரம் எங்க இருந்த?
அதான் பாத்ரூம் போயிருந்தேன்.
அங்கேயே போய் உட்காரு போ. குடும்ப நடத்து போ. அங்கேயே ஸ்மால் பாஸ்ல உனக்கு போய் கக்கூஸ்ல குடும்பம் நடத்தானே விட்டுக்கிறாங்க, அங்கேயே போய் நடத்து போ.
என்ன
அம்மா பிரச்சனை அங்க நடந்து நிக்குது, அப்பயும் காணோம். காலையில அங்க எல்லாரும் டான்ஸ் ஆடினுங்கிறோம், அங்கேயும் காணோம். இம்மா நேரம் எங்கடா இருந்த நீ?
கக்கூஸ் போயிருந்தேன்.
கக்கூஸ்ல போய் உட்காந்துக்காரா ஸ்மால் பாஸ்ல வந்து நீ?
வந்துச்சு போனேன், அவ்வளோதான்.
டேய் நீ வந்துச்சு போனான்ற கதெல்லாம் தெரியும்டா. எல்லாரும் வந்துச்சு, எனக்கும் வந்துச்சுன்னா போவோம் தான். நானும் நடுவுல உட்காந்து இருக்க போறான்.
சரி.
போயிட்டு எல்லாம் அவங்க வேலையை முடிச்சுட்டு வராங்கல்ல. காலையில ஸ்மால் பாஸ்ல காலையில அந்த பாட்டு போடுவாங்க, டான்ஸ் ஆடணும்ல.
ம் கக்கூஸ்ல இருந்தேன்.
அப்ப எங்கடா இருந்த நீ? அப்பயும் கக்கூஸ்ல இருந்த. சாப்பிடுற நேரத்துல எங்கடா இருந்த நீ?
கக்கூஸ்ல இருந்தேன்.
அங்க அவ்வளவு சண்டை நடந்துக்கும் போது எங்கடா இருந்த நீ?
கக்கூஸ்ல இருந்தேன்.
கக்கூஸ்லயே போய் அங்க உட்காந்துக்கிறேன். ஸ்மால் பாஸ்ல வந்தா கக்கூஸ் தான் போய் உட்காந்து இருப்பியா? வேற வேலையே இல்லையா உனக்கு?
வேற ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா காலையில நீ? என்ன சாப்பிட்ட?
சோறு காலையில்
எப்ப சாப்பிட்ட? தட்டு கழுவி வச்சாங்க.
கழுவி வச்சிட்டேன்.
எங்கத்து கழுவி வச்சுக்கிற?
நீங்கள் போய் பாருங்க.
டேய் நீ சாப்பிட்ட தட்டு அங்க நாரி கிடக்குது. அதை கழுவாம வச்சதுதான் நான் கழுவி வச்சுட்டு ஏன்டா எல்லா தட்டும் நாரி கிடக்குதுன்னு கேட்டேன். சரி பொதுவா அந்த புள்ள வந்துச்சு. யாரு?
ஏ எந்த பிள்ளை?
அந்த கிராமத்துல இருந்து வந்துக்குதே.
ஆ
அப்படி நான் பட்டாம்பூச்சின்னு சொல்லிட்டு கிராமத்துல இருந்து ஒண்ணு வந்துச்சேன்.
ஆ
காஞ்சிபுரத்துல இருந்து காஞ்சிபுரம் வந்துக்குதுன்னு சொன்னமே, யாரு?
ஒரு பொண்ணு.
அதான்டா ஒரு பொண்ணு, அதுக்கு பேர் வைக்கலையா?
பேர் தெரியல.
சரி, அது பேரு சுருதி.
ஆ
நான் கேட்டேன்பா, நான் என்ன கேட்டேன், அது வந்து சாப்பிட்ட தட்டை கிளீனா கை வச்சு போங்க ஏன் கேட்டேன்? நீ அது மாதிரி வச்சுட்டு போயிருந்தல்ல, அது மாதிரி எல்லாரும் வச்சுட்டு போயிட்டு போறாங்கன்றதுக்காக பொதுவா சொன்னடாப்பா.
ம் சரி
ஐயோ ஐயோ, இந்த அதுக்குள்ள இந்த இந்த பொண்ணு இருக்குதே ஜில்லு, எப்பா ஜில்லு ஜில்லுன்னு நீ ஜொல்லு விட்டு அழிச்சிய, அந்த ஜில்லு வந்துருச்சுடா எப்பா உக்காந்து வாங்கிடு. மொத்தமா எல்லாம் சேர்ந்து அடி வராங்க. அவனு வந்துட்டான்டா எப்பா, எல்லாம் சேர்ந்து நான் டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கு வந்துட்டானுங்க. நீ எங்க ஏண்டா இந்த small boss வீட்டுல நாலு பொம்பளைங்க நாலு ஆம்பளைங்க, இந்த ஆம்பளைக்கு பாதுகாப்பா யாரா இருக்கணும்?
வந்துருங்க.
நீ இருக்கணும். நீ தான் போய் எனக்கு கக்கூஸ்ல உட்காந்துக்கிறிய, நீ எப்படி எனக்கு பாதுகாப்பா இருப்ப? ஏஞ்சி போற அப்படி
சரி ஓகே,
நீ போறியா நான் போட்டா
நானே போ
அப்புறம் என்ன வர
இல்லை நீயே போனா.
நானே போவா?
ஆமாம்.
ஏய் உனக்கு அம்மா இதுதான் உனக்கு.
ஸ்மால் பாக்ஸ் எல்லாரும் என்னை திட்டுறாங்க. கக்கு கக்கூஸ் போனது என் குத்தமா? வந்துச்சுன்னு எல்லாரும் போத்தனை செய்வாங்க. ஸ்மால் பாக்ஸ் வந்துச்சு, நானும் போயிட்டேன், அவ்வளோதான். எல்லாரும் என்னை திட்டுறாங்க பாஸ், கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க என்னென்னு.
நீ என்ன நினைக்கிற பிரபா பத்தி?
அப்பா
எங்கேருந்து வரீங்க?
வீட்டுக்குள்ள இருந்தா.
வீட்டுக்குள்ள. சரி, நான் ஒன்னு ஓப்பனா கேட்டா அதை தப்பா நினைச்சுப்பீங்களா?
ஆ என்ன?
ஏதாவது தப்பா நினைச்சுப்பீங்களான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல என்ன?
வந்ததுல இருந்து பார்த்தேன், உங்களோட கேரக்டர் வேற மாதிரி இருந்தது, இப்போ வேற மாதிரி இருக்கு. எதனால எனக்கு அப்படி தோணுச்சுன்னா, அந்த சண்டை அப்ப பார்க்கும்போது நீங்க எங்- ஆஹ் எங்க சைடு நீங்க சப்போர்ட்டே பண்ணல, அவரை மட்டும் விலகி விட்டு விலகி விட்டுட்டு இருந்தீங்க.
ஆ இன்னைக்கு இன்னைக்கு சண்டையில ஆ நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ அப்படிலாம் கிடையாது.
ஏதாவது தனிப்பட்ட முறையில?
இப்ப எல்லாருமே ஒருத்தர் கத்தும் போது
இல்ல, உண்மையாவே கேக்குறதா, தனிப்பட்ட முறையில எங்க மேல ஏதாவது கோவமா அப்படின்னு கேக்குறேன் நானு.
அப்படிலாம் கிடையாது ஜில்லு. இப்ப எல்லாருமே வந்து
இல்ல, இப்ப வரும்போது எல்லாரும் ஒன்னா தானே இருந்தோம், எல்லாரும் ஒன்னா ஒரு டீமா தானே இருந்தோம்.
ஆமா.
திடீர்னு நீங்க ஒரு ஆள் மட்டும் அவங்க சைடு சாயிற மாதிரி இருக்கே.
ஐயோ நிஜமாலே அப்படி இல்லை. இப்போ எல்லாருமே ஒருத்தர் வந்து கத்திட்டு இருக்கும்போது சமாதானப்படுத்துறதுக்கு ஒருத்தர் வேணும்ல. இப்போ ச- கத்துறதோட இருக்கலாம்.
இல்ல, நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தது.
நான் அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியா?
ஆமா, அவர் கிட்டயே இருந்த மாதிரி இருந்தது, அவருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தது.
நான் அவரை வந்து விலைக்கு தான் கூட்டு போனேன். ஆனா நீங்க வாங்கினா இப்ப திடீர்னு ஒரு கை கலப்பாயிடுச்சுன்னா பிரச்சனை பெருசாயிடும். நீ அடிக்க போற சேரை தூக்கிட்டு அவரும் ஏதாவது அதே மாதிரி பண்ணா.
சரி, இப்போ சொல்றீங்களே நான் அடிக்க போனேன் அதனால அவரை பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றீங்களே, என்ன கை நீட்டி கை நீட்டி மட்டும் கிட்ட பேச பேசிட்டு இருந்தாரு.
ம் ம்
அப்ப நீங்க எங்க இருந்தீங்க? அப்போ நீங்க அங்கதானே இருந்தீங்க.
ஆக்சுவலா
ஆனா என்ன தடுக்கலையே.
நான் தடுத்தனே.
நான் கேக்குறது கரெக்ட் தானே? ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்தா பரவாயில்ல, பட் நீங்க அந்த இடத்துல ஆஹ் யாரோ ஒருத்தி மாதிரி விட்டுட்டீங்க. நீங்க வந்து அவரை மட்டும் தான் பாத்துட்டு இருந்தீங்க.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, இப்போ அவருக்கும் ஸ்ருதிக்கும் தான் சண்டை. இப்ப நீ வந்து இப்ப நம்ம எல்லாம் சமாதானப்படுத்த போய் தான் நீ உனக்கும் அவருக்கும் சண்டையா அது கன்வெர்ட் ஆயிருச்சு.
அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
ஆ
நீங்க எல்லாரும் எதுக்கு வரீங்கன்னு முக்கியமா என்ன பார்த்து கேட்டாரு. நீ ஏன் வரேன்னு கேக்குறாரு. எனக்கு தோணுச்சு நான் அந்த மாதிரி கேட்டேன். நீங்க ஏதோ தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா.
இல்ல இப்ப ஒரு ஒரு நிமிஷம் அப்படி வாங்க, ஒரு நிமிஷம்.
ஓ ஆக்சுவலாக என்ன மேட்டர்னா, இப்போ இப்போ நீங்கள் அங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, ஓகேவா? இங்கே இங்கே வந்து சாரதா அம்மாவும் அவரும் இருக்காரு. ஸோ இங்கே வந்து நம்ம நான் பேசும்போது தான் அவங்களோட மனநிலை என்னன்னு தெரியும். இப்போ அவங்கள்ட்ட இப்போ எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம் இல்லையா? இப்போ எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கும்போது அதை அப்படியே கண்டினியூ பண்ண முடியாது சண்டையை. நாளைக்கு நம்ம சமாதானம் பண்ணி தானே ஆகணும். ஸோ அதனால தான் உனக்கு புரியுதா இல்லையா? நீ என்ன புரிஞ்சுப்பல்ல. ஸோ அதனால தான் நான் அங்கே வரல. இப்போ எல்லாருமே அங்கே இருக்கீங்க. இப்போ நானும் வந்துட்டு இங்கே என்ன டாக் நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது.
நீ எதுக்கு அங்க தேவையில்லாம சண்டைக்கு போன?
என்னமோ தேவையில்லாம பண்ண நானு? நம்மள பத்தி பேசிட்டு இருக்காங்க, என்ன அமைதியா இருன்னு சொல்றேன். எப்படி இதெல்லாம் பேசுற நீ? ஏதாவது பேசுனா நான் அப்படியே அமைதியா இருக்கணும் உனக்கு, அதான் இல்ல?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம எதுக்காக வந்திருக்கோம்?
அது எனக்கு தெரியுது.
நம்ம வந்து ஜெயிச்சுட்டு போகணும், அதுக்குதான் நம்ம வரணும்.
பாத் அதான் அதான் அது எனக்கு புரியுது.
தேவையில்லாம அந்த சொட்ட தலையெல்லாம் என்ன கேள்வி கேக்குறான், பால் டப்பா குடி டப்பான்னு, அதெல்லாம் எனக்கு தேவையா?
அதனால நான் அதனாலதான் நான் அவங்க கிட்ட சண்டைக்கு போனேன்.
நீ அதனால போல.
அப்புறம் வேற எதனால?
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா, அங்க வந்து சண்டை நடந்திருக்கு, நம்ம பார்க்க தான் போகணும். என்ன ஏது, நீ எதுக்கு போயிட்டு அந் அவங்க கிட்ட போயிட்டு நீ எதுக்கு பேச ஆரம்பிச்ச?
சரி. ஏய், சண்டைனா போவதான் செய்வான். அவன் வந்து நான் சும்மா நார்மலா கேட்க தான் போனா அவன் டக்குன்னு மேல எகிரி அவ்வளவு சண்டைக்கு வரான். என்ன எப்படி அமைதியா இருக்க சொல்றியோ? அதுவும் இல்லாம உன்னை ப- பேசிட்டு இருப்பான், நான் அமைதியா இருப்பேன். நான் வந்து மத்- நான் மத்தவங்களுக்கெல்லாம் போல, உன்னை பத்தி பேசுனால எனக்கு கோவம் வந்துச்சு.
அடுத்த சண்டை அது. இது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என்ன இவங்க இப்படி எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க குட்டி ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்ல வரும்.
மோ, அவங்களுக்கே தெரியுமோ?
தேவை இல்லாம. ஏன்னா இங்க அங்க அங்க அங்கங்க கேமரா இருக்கு. சோ கொஞ்சம் யோசிச்சு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி
அவங்களுக்கே தெரியுமோ நான் வந்து தப்பா போல, என் ஆளுக்காக தான் நான் போறேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். சரி, இப்ப என்ன, இப்ப உனக்கு இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கே இப்போ நீ, நான் இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்? இல்ல எனக்கு புரியல.
தப்பு இல்லை. இதுக்கப்புறம் யோசிச்சு எதுவா இருந்தாலும் தெளிவா ஒரு முடிவு எடுப்போம், பண்ணலாமா, ஓ இங்க இந்த மாதிரி ஒரு சண்டையா போலாமா?
நான் யா- எனக்கு உனக்கு நல்லாவே தெரியும், யாரோ ப- பேசினா எனக்கு டக்குன்னு கோவம், அதுவும் உன்ன பேசினா எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
எல்லாருமே நம்மள திட்டுற மாதிரி உன்னை திட்டுனாங்களே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்றது, இங்க நம்ம இங்க திட்டு வாங்கிட்டு இருக்கோம்.
என்னால
ஃபர்ஸ்ட் எதுவா இருந்தாலுமே வந்து அண்ணன் தான் கேட்பாரு. orange mittai அவரு கூட கேட்கல, பாத்துட்டு
அவரே பாத்து அதான் தெரியும், எல்லாம் கேமுக்காக கரெக்டா ப்ளே பண்றாங்க, அது உனக்கு தெரியல. சரி விடு, இதுக்கப்புறம் நான் அப்படி பண்ண மாட்டேன், சரியா? சரி விடு, நம்ம கே கேமுக்காக தான் நம்ம வந்திருக்கோம்.
அத மட்டும் நீ பாரு.
Okay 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 sorry, ஓகேவா? இதுக்கப்புறம் நான் அப்படி பண்ண மாட்டேன். ஓகே, கேம் தான் ஒன்லி, பார்த்துக்கலாம்.
உம்
இதுக்கப்புறம் யார் எப்படின்னு நம்மள எல்லாம் எப்படி எப்படி ப்ளே பண்றாங்கன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன நடந்தாலும் அப்படியே கல்லு மாதிரி இருக்கணும், அதான் உங்களுக்கு. அப்படியே இருந்துட்டு போயிட்டே இருக்கணும், நமக்காக நம்ம வாழணும்ன்ற மாதிரி நீ பேசுற, அப்படிதான் நீ சொல்ற. யாருக்கு என்ன ஆனாலும் பார்க்க கூடாது, நமக்கே ஏதாவது ஆனா கூட யாரும் வரமாட்டாங்க அப்புறம்.
வரவே மாட்றாங்களே, பாத்துட்டு தானே இருந்த, எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க, வரவே மாட்றாங்களே.
இப்போ அததான் சொல்றேன், இப்படி என்னாலலாம் இருக்க முடியாது இல்லையா? சோ அதனால கண்ட்ரோல் பண்ண முடியாம நான் சண்டைக்கு போனா சண்டைக்கு போனா உன்னை பத்தி தான் எனக்கு ரொம்ப கோவம். இதுக்கப்புறம் நான் வந்து ஓகே.
சரி விடு, இதுக்கப்புறம் ஓகே விட்டுரு.
ம்.
யாருமே சொல்ல மாட்டாங்களா இந்த சவுண்டுன்னு. ஸ்மால் பாக்ஸ்கிட்ட கேட்போம்.
Hello small box.
Gopal, யாருக்கிட்ட பேசுறீங்க?
ஆ, இல்லை, நான் நான் கவிதை கோபால் பேசுகிறேன். எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. எங்கள் பெரியம்மா கொஞ்சம் கால் பண்ண முடியுமா ஸ்மால் பாக்ஸ்?
கோபால்,
சொல்லுங்கள் ஸ்மால் பாக்ஸ்.
போனை வைங்க.
ஏன் வைக்கணும்?
அது நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு மட்டும்தான்.
ஆ, அப்போ என் பெரியம்மாலாம் இதில் பேசுறதா?
உங்க பெரியம்மா நம்பர் எங்க டீமுக்கு தெரியாது.
சரி, அப்படியா? சரி, ஓகே ஸ்மால் பாக்ஸ், நன்றி. நானே பேசிக்கிறேன். இல்லை, இதில் எங்கள் பெரியம்மா நம்பர் போட்டால் போகுமா ஸ்மால் பாக்ஸ்?
முதல்ல அதுல என் நம்பர் போட்டாலே போகாது.
ஆ, அப்படி.
நான் மைக் மூலமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, ஸ்மால் பாக்ஸ், ஓகே ஓகே.
போனை வைங்க.
ம், சரி ஸ்மால் பாக்ஸ், ஓகே, நன்றி. இல்லை, அம்மாட்ட கூட பேச முடியல.
Small boss.